வணக்கம் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Lyra cleaning product, tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, Oma water, vinegar, வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், சபீனா, ஆலா, நீலம், washing soda, white phenyl, colour phenyl, herbal phenyl, black phenyl, acid, no fume acid, normal acid, yellow acid போன்ற அனைத்து கிளீனிங் ப்ராடக்ட்டுகளும் கிடைக்கும். அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி சென்னையில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சென்னையில் இப்பொழுது 10:30 டு 11 மணி அளவில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். அனைவரும் வெளியே செல்வதாக இருந்தால் சற்று கவனமாக முன்னெச்சரிக்கையுடன் குடைகள் எடுத்து செல்லுங்கள். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் மழையில் நனையாமல் இருப்பதற்காக பேருந்து நிலையத்தில் காத்து இருக்கிறார்கள், ஒதுங்கி இருக்கிறார்கள். இன்று நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். எங்கேயுமே சூரிய வெளிச்சம் இல்லை. அனைத்து பகுதியிலும் மேகமூட்டமாக காணப்படுகிறது. அதனால் இன்று யார் வெளியே சென்றாலும் எச்சரிக்கையுடன் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட்.